ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. க்வசித் சயே தரோ உபஸ்தே திருணபர்ணஷ்ம பஷ் பஷ்மசு க்வசித் பிரசாத பர்யங்கே சுச்சீபௌ வா பிரேச்சயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். க்வச்சித் சில சமயம், சயே நான் படுத்துக்கொள்கிறேன், தர உபஸ்தே தரையின் மேல், திருண புல்லின் மேல், பர்ண இலைகள், அஸ்ம கல், பஸ்மவ் சாம்பல் குவியல், க்வச்சித் சில சமயம், பிரசாத அரண்மனைகளில், பரியங்கே முதல் தரமான ஒரு படுக்கையின் மேல், கச்சீப்பௌ ஒரு தலையணை மேல், வா அல்லது பர மற்றொருவரின், இச்சையா விருப்பத்தினால். டிரான்ஸ்லேஷன். சில சமயம் தரையிலும், சில சமயம் இலைகள் புல் அல்லது கற்களின் மேலும், சில சமயம் சாம்பல் குவியலின் மேலும், அல்லது சில சமயம் பிறருடைய விருப்பத்தினால் ஒரு அரண்மனையில் தலையணைகளுடன் கூடிய முதல் தரமான ஒரு படுக்கையிலும் நான் படுத்துக்கொள்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அந்த கற்றறிந்த பிராமணரின் வர்ணனை வெவ்வேறு வகையான பிறப்புகளை இங்கே குறிக்கிறது. ஏனெனில் தனது உடலுக்கேற்பவே ஒருவன் வெவ்வேறு இடங்களில் படுக்கிறான். சில சமயம் ஒருவன் ஒரு மிருகமாகவோ, சில சமயம் ஒரு அரசனாகவோ அவன் பிறவி எடுக்கிறான். மிருகமாக பிறக்கும் பொழுது அவன் தரையில் படுக்க வேண்டி உள்ளது. ஆனால் ஒரு அரசனாகவோ அல்லது ஒரு பெரும் செல்வந்தனாகவோ அவன் பிறக்கும் பொழுது படுக்கைகள் முதலான தட்டுமுட்டு சாமான்களுடன் கூடிய மிகப்பெரிய மாளிகைகளில் அரண்மனையில் படுக்க அனுமதிக்கப்படுகிறான். ஆனால் இத்தகைய வசதிகள் ஜீவராசியின் விருப்பம் போல கிடைப்பதில்லை. மாறாக பரமனின் விருப்பத்தினால் பரேச்சையா அல்லது மாயையின் ஏற்பாட்டினால் கிடைக்கின்றன. ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது பதம் பின்வருமாறு கூறுகிறது.
ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ரரூடானி மாயையா. அர்ஜுனா, பரமபுருஷர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஜட சக்தியாலான ஒரு இயந்திரத்தில் அமர்ந்திருப்பவர்கள் போன்ற ஜீவராசிகளின் பயணங்களை அவரே வழிநடத்துகிறார் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒரு ஜீவராசி தனது தன்னுடைய பௌதீக ஆசைகளுக்கேற்ப வெவ்வேறு வகையான உடல்களை பெறுகிறான். அந்த உடல்கள் பரமபுருஷ பகவானின் உத்தரவுப்படி ஜட இயற்கையால் வழங்கப்படும் இயந்திரங்களே அன்றி வேறு இல்லை. பரமனின் விருப்பப்படி ஒருவன் படுப்பதற்கு வெவ்வேறு வசதிகளுடன் கூடிய வெவ்வேறு உடல்களை ஏற்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.